அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ளபோதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். திருவருள் விளைதல் இரண்டாவது பாடலில் பெருமான் அறிவிலேன் அறிந்தார்க்கு அடிபணி புரியேன், அச்சமும் அவலமும் உடையேன், செறிவிலேன் பொதுவாம் தெய்வம் நீ நினது திருவுள்ளத்தனை நினையாயேல் எரிவிலேன் சிறியேன் எங்கனம் புகுவேன் என் செய்வேன் யார் துணை என்பேன் பிரிவிலேன் பிரிந்தால் உயிர் தரிக்கலன் என் பிழை பொறுத்தருள்வது உன் கடனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். முதல் பாடலில் செய்வகை அறியேன் என கூறி என்ன செய்ய வேண்டுமென உறுதிபட உரைத்தார். என்ன செய்வேன், யார் துணை என்பேன். அருட்பெருஞ்சோதி துணை. அருட்பெருஞ்சோதியை நாம் காண முடியாது. அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகள் தான் நமக்கு துணை. அருட்பெருஞ்சோதி தன்னை இப்போதுதான் வெளிப்படுத்துகிறது. எவ்வாறெனில் விஞ்ஞானம் எல்லோரும் பயனடைவது, மெஞ்ஞானம் அக அனுபவம் அவரவருக்கு. முன்னும்பு எல்லோருக்கும் அருட்பெருஞ்சோதி இறைவன் தன்னை காட்டாது தன் தடையற்ற இயக்கமாகிய காற்றின் செயல் மட்டும் உலகமாந்தர் உய்ய காட்டினார். மனம் என்பது சப்தம், சப்தம் என்பது ஒளி, ஒளி என்பது நினைப்பு, நினைப்பு என்பது எண்ணம். இந்த எண்ண அலையை நிறுத்த மந்திரம் பயன்படுத்தி அதனை உருவாக்கி கருவாக்கி ஆறு ஆதாரம் கடந்து நிராதாரம் அடைந்தனர். அதனால்தான் கடவுளார் மனத்துக்கண் மாசிலான் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரவர் என்றார். மகரசி மனதுமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் என்றார். காற்றின் இயக்கமாகிய மனதை வென்று இடதையாகிய மனது சிற்சபையில் நாதம் தசநாதம் கேட்டு ஆண்டவரிடத்து மட்டும் அன்பு செலுத்தி அவர்கள் தவம் முதிர்ந்து இறைவனை அடைந்தனர். இது முத்தி நிலை, சித்தி நிலை. ஆனால் ஒளி இயக்கமாகிய அருட்பெருஞ்சோதி தன்னை யாருக்கும் காட்டவில்லை.
அதனால்தான் பெருமான் மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா தனியியல் தனக்கு இறைவன் அளித்ததாகவும், ஐவரும் காண்பதற்கு அரிய பெரும் பொருள் என் கைவர புரிந்து நான் அடந்த நிலை இறை நிலை அறிந்து அம்மயமான எனவும் உறுதிபட கூறுகிறார். இவருக்கு மட்டும் எவ்வாறு காட்டியது? பொதுவாம் தெய்வம் நீ, எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும். ஆனால் ஒரு உண்மையை வெளிப்பட காட்டுகிறார். உயிரெல்லாம் ஒரு நீ திருநடம் புரியும் பொது என அறிந்தேன். அருட்பெருஞ்சோதி பேரறிவு பெருஞ்சோதி பரம ஆகா பரம ஆகாச சொர்பர் அனாதி. அவர் ஆன்ம சிற்றணு ஒளி. இந்த ஒளிக்குள் ஒளியாக அருட்பெருஞ்சுதிரைவர் எல்லா உயிரிலும் உள்ளார். இந்த சிற்றறிவும் அனாதி. அருட்பெருஞ்சுதிரைவனை அடையும் வரை ஆன்மா அழியாது. இதனை உறுதிப்படுத்த திருவடி புகழ்ச்சியில் பரசிவம் சின்மயம் பூரணம் எனவும், மகாதேவ மாலையில் உலகநிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளி தானாகி எனவும், உயிர் என்பது இவ்வுலகத்தில் ஜீவிப்பதால் அது ஜீவனாகி, காற்று அது தடையற்ற இயக்கமாக நாம் உட்கொண்டு சுவாசிக்கிறோம். அதை தடைப்பட்டால் நமக்கு மாரணம் நிகழ்ந்துவிடும். இந்த ஜீவனில் பரமாத்மாவாக உயிருக்குள் உயிராக, அதாவது ஒளிக்குள் ஒளியாக ஆன்ம சிற்றன் ஒளி, அதாவது அறிவாக உள்ளது. அதுதான் வெளிச்சம் எனவும் இதனை மகாதேவ மாலையில் இலகு சிதகசமாய் பரமகாச இயல்பியா இயல்பாகி இணை ஒன்றும் இல்லாததாகி என்கின்றார். சரி, அவரை எப்படி அடைவது என சர்க்குரு ஆன்மா பிரகாசமடையணும். தடையற்ற இயக்கமாகிய மனம் தடையற்று தினசரி தரத்துக்கு தக்கவாறு எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்க போக்க உபகாரத்தால் உபகார சக்தி கூடி ஆன்மா பிரகாசம் அடைய அடைய தான் இறைநிலை அறிந்து அம்மயமாகும் என்கின்றார். அப்போ யார் தெய்வம், என்ன செய்ய வேண்டும் என கூறிவிட்டார். மேலும் பரவெளியில் துணை வேறில்லை என்கின்றார். நின்னது திருவுள்ளத்தை நினையாயேல். அருட்பெருஞ்சோதி அனுபவம், அந்த அனுபவம் பரிபூர்ணமாக பெற்றவர் பெருமான் ஒருவரே. பெருமான் கூறியபடி நாம் நடந்து நாம் அவரை அறிந்தால் அவர் நம்மை அறிவார். நாம் பசித்தோர் முகம் பார்த்தால் அவர் நம்மை பார்ப்பார். பொருள் பொருள் என்பது இல்வாழ்வுக்கு தேவை. அருள் என்பது அவ்வுலக வாழ்வுக்கு தேவை. உழைக்க உழைக்க ஊதியம். அதுபோல பொய்ப்பொருளை கொண்டு தன் தேவை போக எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்க பொய்ப்பொருள் மெய்ப்பொருளாக மாறும். நீ எவ்வளவு உபகாரம் செய்கிறாயோ அதற்கேற்ற அனுபவம் கிடைக்கும். நீ அதை நினைக்காம அது உன்னை நினைக்காது. நாம் நம்முடைய சிறுமையும் நாம் நமக்கு பெ அருட்பெருஞ்சோதி இறைவர் முழு அனுபவம் பெற்ற பெருமான் நமக்கு செய்த உதவிகளையும் என்னென்ன உதவிகள் செய்து உள்ளார் என்பதை நினைந்து நினைந்து பலகாலம் தினசரி நாம் நம் தரத்துக்கு தக்கவாறு செயல்படணும். செருவிலேன் அடக்கம் எப்போ உடைமையாகும்? இந்த தெய்வ நூல் திருவருட்பா உலகமாயந்தர் உய்ய வழங்கப்பட்டுள்ளது. உலகியலார் அறம் என்றால் என்ன, அதனால் என்ன நன்மை என்பதை அறிவால் செ அறிந்து செயல்பட இல்வாழ்க்கையில் பதினோரு கடமை சரிவர செய்து வாழ்க்கை துணை நலம் ஏற்று அன்பு பண்பாகவும் அரண் பயமாகவும் வாழ்ந்து நல்ல குழந்தை பெற்று தன்னோர் மட்டும் செலுத்திய அன்பு எல்லோரிடம் செலுத்தி அன்பை உடைமையாக்கி விருந்து ஓம்பி இனிய வார்த்தை பேசி செய்நன்றி மறவாது நடுநிலைமை தவறாது வாழ்ந்தால் தன்னில் மனமடங்கும், வாக்கடங்கும், காயமடங்கும். இதனை திரிகரண அடக்கம் என்பார்கள். அறிவிலேன். அறிவு என்பது ஒளி, ஒளி என்பது வெளிச்சம், உலகறிவு என்பது வேறு, அருள் என்பது வேறு. அருளறிவு பெற தன்னை உறணும், மனம் அடங்கணும், செயல்படணும். செயல்பட்டா பயம் துன்பம் நீங்கும். அறிந்தார்க்கு அடிபணி புரியேன். சிதம்பர ராமலிங்க சுவாமிகளில் அருட்பெருஞ்சிதரவனை பரிபூர்ணாக அறிந்து அம்மயமாகியுள்ளார். அவர் கூறியபடி நாம் செயல்படணும். செயல்பட்டால் எல்லாம் செயல்கூடும். எரிவிலேன் குற்றம் போக்கும் மனது. சர்க்குரு சத்திய சிறுவிண்ணப்பத்தில் குற்றமே வடிவாய், குற்றமே உருவாய், குற்றமே பொறியாய், குற்றமே மனமாய், குற்றமே அறிவாய், குற்றமே அனுபவமாய் அனுபவிக்கின்ற ஸ்ரீயேங்கள். சர்க்குரு கூறுவது போல் நாம் எவ்வித ஆதாரமில்லாத ஏழையில் பசியை போக்கும் செயலை தினசரி தொடர்ந்து செய்து வந்தாலே மனதில் உள்ள குற்றம் யாவும் சிறிய தயவால் அருட்பெருஞ்சோதி இறைவனின் பெரிய தவியின் உதவியால் வெளியேறிவிடும். நாம் தயவினால் தயாவண்ணம் ஆக ஆக நம்மை அது தானே வந்து புகும் என இப்பாடலில் நமக்கு அறிவுறுத்துகின்றார். அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலையமெல்லாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க சேர்ந்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.